திருச்சிற்றம்பலம். பாடல் ஆறு. மானே நீ நன்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார்கழல் பாடி வந்தோர் குன்வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் விளக்கம்: எழுப்பும் அக்கன்னியின் உரை. மான்விழி போன்ற மருட்சியுடைய விழிகளை உடையவளே, நாளைக்கு நானே வந்து உங்களை எல்லாம் எழுப்புவேன் என்று நேற்று நீ சொன்னாயே, உனக்கு நாணமில்லையோ? அந்த சொல் எந்த திசையில் போயிற்று என்பதை சொல். இன்னும் பொழுது விடியவில்லையா? வானுலகத்தாரும் நில உலகத்தாரும் பிற உலகத்தாரும் அறியதற்கரியவன் சிவபெருமான். அவனுடைய மேலான கழலணிந்த திருவடிகள் எளியவர்களாகிய நமக்கு தானாகவே வந்து நம்மை காத்து ஆட்கொண்டு அருள்பவன. அந்த திருவடிகளை பாடி வந்த எங்களிடம் வாய் திறந்து பேசினாய் இல்லை, உன் உடல் உருகினாய் இல்லை, உனக்குத்தான் இந்நிலை பொருந்தும். எங்களுக்கும் மற்றவர்களுக்கும் தலைவனாகிய சிவபெருமானை பாடுவாயாக என்பது இப்பாடலின் பொருள். திருச்சிற்றம்பலம். இப்பாடலில் உள்ள சில வார்த்தைகளுக்கு விளக்கத்தை பார்ப்போம். மானே, மானையொத்த மருண்ட பார்வையுடைய கண்களையுடைய பெண்ணே, நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும், அதாவது நாளை காலையில் உங்கள் வீட்டிற்கு வந்து உங்கள் யாவரையும் நானே துயிலுணர்த்தி எழுந்திருக்கச் செய்வேன் என்று நீ நேற்று கூறியிருந்தும் நாணாமே இதுபோழ்து நாணமில்லாமல் போன திசை பகராய், அச்சொற்கள் சென்ற திசை அறிவிக்க மாட்டாய். அதாவது அந்த சொல் எந்த திசையில் போயிற்று என்று அக்கன்னியர்கள் வினவுகின்றனர். இன்னம் புலர்ந்தின்றோ, இன்னமும் பொழுது விடியவில்லையோ? வானே நிலனே பிறவே அறிவறியான் விண்ணவரும் மன்னவரும் மற்றையோரும் காண்டற்கு இயலாதவனாகிய சிவப்பரம்பொருள் தானே வந்து தான் திருவுருவம் கொண்டு இம்மண்ணுலகத்திற்கு போந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டு அருளும், அதாவது எங்களை காத்து ஆட்கொள்ளுகின்ற வான்வார் கழல்பாடி பெருமை தங்கிய நீண்ட திருவடிகளைப் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய், வந்தவர்களாகிய எங்களுக்கு நினது வாயிலை திறந்தாய் இல்லை. ஊனே உருகாய், நினது உடலே உருகும் மெய்ப்பாடும் பெற்றாய் அல்லை. உனக்கே உறும் உனக்கே இந்நிலை பொருந்துவதாகும். பின் எமக்கும் ஏனோர்க்கும் தம்கோனை பாடு, எங்களுக்கும் மற்றையோருக்கும், அதாவது இந்த பிரபஞ்சத்திற்கே தலைவனாகிய சிவபெருமானை பாடுவாயாக என்பது இப்பாடலில் உள்ள வார்த்தைகளுக்கு உள்ள பொருட்களாகும். திருச்சிற்றம்பலம்.